உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
கேரள திரையுலகை மிகவும் பரபரப்புக்கு உள்ளாக்கிய ஹேமா கமிட்டியின் முழுமையான அறிக்கையானது வரும் 9ஆம் தேதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. விடுபட்ட பக்கங்கள் உட்பட முழுமையான அறிக்கையை சீலிடப்பட்ட கவரில் கேரள அரசு சமர்ப்பிக்க உள்ளது. இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சிவசபாபதி. வணக்கம் சிவசபாபதி, இது குறித்தான முழு விவரங்கள் என்ன?
2017ஆம் ஆண்டு பிரபல நடிகை ஒருவர் கார்ல கடத்தப்பட்டு பாலியல் அத்துமீறல் செய்யப்பட்டது. இந்த சம்பவம் வந்து திரையுலகில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திச்சுன்னே சொல்லலாம். இந்த நடிகையினுடைய பின்னணி விசாரணையில பாத்தீங்கன்னா பிரபல நடிகர் வந்து தூண்டுதலின் பேர்ல இந்த பலாத்காரம் நடந்திருக்க தெரிய வந்தது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனையின் அடிப்படையில் வந்து சினிமாவில், அதாவது கேரளா சினிமாவில் நடிக்கும் நடிகைகள் மற்றும் பெண் தொழில்நுட்ப கலைஞர்கள் வந்து பல பாலியல் பிரச்சனைகள் வந்து சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்ட கேரளா அரசு நீதிபதி ஹேமா தலைமையில வந்து கமிஷன் ஒன்றை நியமிச்சாங்க. அவங்க பாத்தீங்கன்னா மலையாள திரையுலகில பாலியல் துன்புறுத்தல் மற்றும் பாலியல் சமத்துவம் குறித்து வந்து ஆய்வு செஞ்சு ஒரு கமிஷன் அமைச்சு ஆய்வு செஞ்சாங்க. இந்த கமிஷன் அறிக்கை வந்து கடந்த 2019ஆம் ஆண்டே இந்த அறிக்கையை வந்து அரசிடம் சமர்ப்பித்தது. இந்த அறிக்கையில பாத்தீங்கன்னா சினிமாவில் இருக்கிற பலரிடம் கிட்டத்தட்ட 51 பேரிடம் வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம 233 பக்கங்கள் கொண்ட ஹேமா அறிக்கையை வந்து அரசிடம் கொடுக்கப்பட்டிருக்கு. தற்பொழுது வந்து இந்த ஹேமா அறிக்கை வெளியிடப்பட்ட பிறகு கேரளாவில் வந்து திரையுலகத்துல வந்து பெரும் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தும் வண்ணமே ஒவ்வொரு நாளும் இந்த ஹேமா அறிக்கையின்படி பல நடிகைகள், பெண்கள் எல்லாமே பல புகார்கள் கொடுக்கப்பட்டு அந்த புகார்கள் எல்லாமே வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில பாத்தீங்கன்னா கடந்த 21ஆம் தேதி வந்து பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. திருவனந்தபுரத்தை சேர்ந்த ஒருவர் என்ன செஞ்சாங்கன்னா இந்த பொதுநல வழக்கு தாக்கல் செஞ்சு இதுல இதுக்குண்டான அறிக்கை, அதாவது இந்த ஹேமா அறிக்கையினுடைய முழு விவரங்கள் வந்து எல்லாமே வெளிப்படுத்தணும், தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற தொடர்ந்து வந்து கேரளா உயர்நீதிமன்றம் இந்த அறிக்கையை வந்து முழுவதுமாக வந்து சீலிடப்பட்ட, எந்த பக்கங்களும் மிஸ் ஆகாம சீலிடப்பட்ட அறிக்கையை வந்து தாக்கல் செய்ய சொல்லியிருக்காங்க. அதன்படி அரசு வந்து சீலிடப்பட்ட அறிக்கையை வந்து 9ஆம் தேதி வந்து நீதிமன்றத்துல தாக்கல் செய்ய இருக்காங்க.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி சிவசபாபதி.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.